அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தூணின்றி வான் படைத்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் உரித்தாகும். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நாம் அனைவர் மீதும் உண்டாவதாக. மாஷா அல்லாஹ், இங்கே பேசின ஒவ்வொருத்தவங்களோட பேச்சும் பார்க்கும்போது மாஷா அல்லாஹ் அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. ஒவ்வொருத்தவங்களுக்கு பின்னாடி ஒரு ஒரு கதை இருக்குது, ஒவ்வொரு வலியும் இருக்குது, வேதனையும் இருக்குது. இந்த இஸ்லாத்துக்கு வந்தவங்களுக்கு பின்னாடி ஒவ்வொரு வலி இருக்குது, வேதனையும் இருக்குது. ஈஸியாக வந்தாலும் அதுக்கு பின்னாடி அவங்க பட்ட கஷ்டம்லாம் கேட்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாகவும் இருக்குது. அதே சமயம் குர்ஆனில் ஒரு வசனம் தான், துன்பத்துடன் இன்பம் இருக்கிறதுன்ட்டு அல்லாஹ் ரெண்டு வாட்டி அந்த வசனம் அந்த ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பான். மாஷா அல்லாஹ், இன்றைக்கி அவ்வளோ கஷ்டப்பட்டாலும் இன்றைக்கி அவங்க ஒரு இடத்துல இருக்காங்கன்னும் போது இந்த அலெக்சாண்டர்ன்ற பாயெல்லாம் பேசும்போதெல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. அவங்க அப்பா தவறிட்டாங்க, இஸ்லாத்துக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் அவங்க அப்பா தவறினாங்கன்னும் போதெல்லாம் அவ்வளோ இதாக இருந்துச்சு, கேட்கறதுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. என்னோடய பழைய பேர் கலையரசன், இப்போ புது பேர் அப்துல் ரஹ்மான். நான் இஸ்லாத்துக்கு வந்து ஒரு 2-3 வருஷம் இருக்குது. அது எப்படின்றத ஒரு ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். சிம்பிளாக ஒரு சின்னதாக ஒரு வீடியோ, இப்போது சும்மா சின்னதாக மட்டும் சொல்லிக்கிறேன். அப்பா தவறிட்டாங்க. அதுக்கப்புறம் அப்படியே யாரும் எதுவும் சொந்த பந்தம்னு பெருசாக எதுவும் இல்லாமல் அப்படியே தனியாக இருந்தோம். நானும் அம்மா அண்ணன் தம்பி 3 பேர், அம்மா ஒருத்தவங்க. அப்படியே தனிமையில் இருந்தபோது சொந்தக்காரங்களாம் எதுவும் இல்லை, நம்மளை கேட்கறதுக்கு யாரும் இல்லைன்ற மாதிரி ரொம்ப கஷ்டமாகவே இருந்துச்சு. வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாகவும் வேதனையாகவும் மேலே தான் இருந்துச்சு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்தோம். வீட்டில் கொஞ்சம் கடன் பிரச்சனை, வீட்டில் கொஞ்சம் நிலமை சரியில்லை அப்படின்னும் போது ரொம்ப கஷ்டமாகவே இருந்துச்சு. வீட்டில் கொஞ்சம் பல பிரச்சனைகள், சூசைட் பண்ணிக்கலான்ற அளவுக்கு மனசு போயிடுச்சு. கொரோனா லாக்டவுன் வேறு, ரொம்ப டிப்ரெஷன், வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு அடைஞ்சு ரொம்ப டிப்ரெஷனு, சூசைட் பண்ணிக்கலான்ற அளவுக்கு போயிடுச்சு மனசு. அப்படியே வண்டியில் அப்படியே அழுதுகிட்டே யோசிச்சுட்டு போயிட்டு இருந்தேன், சூசைட் பண்ணிக்கலாமான்ற அளவுக்கு போயிடுச்சு. ஸோ அந்த டைமில் எனக்கு பள்ளியில் ஒரு பாங்கோஸை கேட்கும்போது தான் அப்படியே வண்டி நிறுத்திட்டு எதிரில் பள்ளிவாசலை பார்த்து அப்படியே பேசிகிட்டு இருந்தேன். நான் சர்ச்சுக்கு போயிட்டேன், கோவிலுக்கு போயிட்டேன், எல்லாத்துலேயும் போயிட்டேன். ஆனால் இன்னுமே எனக்கு அந்த மனசு மாறலை.
நான் உன்கிட்ட இப்போ கடைசியாக உன்கிட்ட கேட்குறான்ட்டு பள்ளிவாசல் எதிர்க்க நின்றுட்டு பேசிகிட்ருக்கேன். நீ உள்ளே எப்படி இருப்பான்னு எனக்கு தெரியாது, நீ உள்ளே உருவமாக இருக்க எப்படி இருக்கலாம் எனக்கு தெரியாது, ஆனால் ஏதோ ஒன்று உன்கிட்ட எனக்கு சொல்லணும்னு தோணுது அப்படின்ட்டு நான் ஏதோ தவறு பண்ணியிருக்கேன், தப்பு பண்ணியிருக்கேன்னு தெரியுது, அதனால தான் இவ்வளோ பிரச்சனைன்னு தெரியல, எனக்கு சூசைட் பண்ணிக்கலான்னு மைண்ட்ஸில் நான் அந்த மைண்ட் செட்டில் நான் இருக்கேன். இப்படியே போச்சுன்னா நான் பண்ணிப்பேன்னு கூட எனக்கு பயமாக இருக்குது அப்படின்ட்டு ஒரு நைட் டைமு, தீபாவளி டைமுன்னு நினைக்கிறேன், ஊரே சந்தோஷமாக, ஆமாம் நைட் டைம் தீபாவளி டைம் தான், ஊரே சந்தோஷமாக பண்டிகை கொண்டாடிட்டு இருக்கும்போது எனக்கு இந்த மைண்ட் செட்டில் ரோட்லலாம் உட்காந்து அழுதுட்டு இருந்தேன். அப்போ பள்ளிவாசல் எதிரில் பார்த்தா பேசிகிட்டு இருந்தேன், அந்த மாதிரி எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எனக்கு உள்ளே கூட வரலாமா தெரியல, எப்படி நான் வருது அப்படின்ட்டு வெளியே நின்று பேசிகிட்டு இருந்தேன். நீ உள்ளே இருக்கியா இல்லையான்னு கூட எனக்கு தெரியாது, நீ உள்ளே எப்படி இருப்பேன்னு கூட தெரியாது எனக்கு அப்படின்ட்டு வெளியவே நான் பேசிகிட்டு இருந்தேன். எனக்கு இதேமாரி இருந்துச்சுன்னா காலைல நான் எதாவது பண்ணிப்பேன், நான் இப்போ போகிறேன், எனக்கு காலைல எதாவது மைண்டு மாறிச்சுன்னா நான் உன்னை தேடி வரேன், இல்லைன்னா நான் எதாவது பண்ணிடுறேன்ட்டு போயிட்டேன். அல்ஹம்துலில்லாஹ் காலைல எந்திரிக்கும் போது ஓரளவுக்கு மனசு கொஞ்சம் நிம்மதியாக லேசாக இருந்துச்சு. மறுபடியும் அதே பள்ளிவாசலுக்கு காலைல வந்து அதே பள்ளிவாசலுக்கு எதிரில் நின்று பேசிகிட்டு இருந்தேன். எனக்கு இப்போ பரவாயில்ல கொஞ்சம் இருக்குது, ஆனால் உள்ளே நீ எப்படி இருப்பேன்னு நான் வந்து பார்க்கணும் அப்படின்ட்டு எனக்கு தெரிஞ்ச பாய் ஒருத்தர்கிட்ட போனேன். இந்த மாதிரி எனக்கு இது தெரிஞ்சுக்கணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னோடனே அவர் கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு சொல்லிக் கொடுத்தாரு. அஷ்ரஃப்ன்ட்டு எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சொன்னார் இப்படிலாம் இருக்குது அப்படின்ட்டு. அவர் பள்ளிவாசலுக்குள்ளே போகணும், எனக்கு இதை ஏற்றுக்கணும்னு நான் சொன்னோடனே என்னை சரி ஒரு நாள் டைம் சொன்னார், ஃபஜ்ருக்கு நீ காலைல வந்துடு அப்படின்ட்டு. அப்புறம் காலைல அவர் பார்க்க போனால் ஒரு இமாம்கிட்ட என்னை கூப்பிட்டு போனார். அப்புறம் அவர்கிட்ட இந்த மாதிரி நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கணும் அப்படின்னோடனே சரின்ட்டு வீட்டுக்கெலாம் தெரியுமா அப்படின்னாரு. ஆ தெரியும். அப்போ ஆனால் வீட்டுக்கெலாம் தெரியாது, அப்புறம் தெரிஞ்சால் பிரச்சனை ஆகிட போகுதுன்னா நான் அன்றைக்கி பொய் சொல்லிட்டேன், தெரியும் அப்படின்ட்டேன். அப்புறம் போயிட்டு சரி இந்த மாதிரி களிமா சொல்கிறியா அப்படின்னோடனே களிமா சொல்லி கொடுத்தாங்க. களிமா சொல்லிட்டு எனக்கு உள்ள பள்ளிவாசல், எனக்கு மெயினாக எனக்கு பள்ளிவாசலில் போகணுன்னு எனக்கு ஆசை, உள்ளே அப்படி என்ன இருக்குது அந்த உருவத்தை நான் பார்க்கணுன்னு ரொம்ப ஆசை. அதுதான் அப்படி சொல்லிவிட்டு நான் உள்ளே போயிட்டேன். தொழ வச்சார். தொழுதுட்டு நான் வெளியே வந்தேன். உள்ளே எதுவுமே இல்லை. ஆனால் நான் இப்போ உள்ளே எதுவுமே இல்லாமல் எப்படி தொழுகிறாங்க அப்படின்ட்டு ஒரு செவுத்தை பார்த்த மாதிரி எனக்கு தொழ வச்சார். அவர் தொழுதாரு, நான் பின்னாடி தொழுதினேன். அப்புறம் வெளியே வந்துட்டு எனக்கு இவங்கள்ட்ட கேட்கறதுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. அப்புறம் தம்பி ஒருத்தன் வந்தான் ரிஸ்வான்ட்டு, அவன்கிட்ட கேட்டேன், என்னடா உள்ளே போய் கூப்பிட்டு போனாங்க, உள்ளே ஒன்றுமே இல்லை, இப்படி தான் நான் தொழுவீங்க அப்படின்னு. ஆமாம் நான் உருவெல்லாம் கிடையாது, இப்படி தான் இருக்கும் அப்படின்னா. எனக்கு அப்போ தான் மைண்டில் தோணுச்சு, எதுவுமே இல்லாமல் நான் எதுவுமே உள்ளே ஒன்றுமே கிடையாது, ஆனால் ஒரு பள்ளிவாசலில் நான் பேசினதுக்கே இறைவன் எனக்கு இவ்வளோ பதிலை கொடுத்தான் அப்படின்ட்டு அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. அன்னையிலேருந்து நான் அப்போ பழைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், இப்போ இந்த நிமிஷம் வரைக்கும் அல்லாவை என் ரப்பா பார்க்கறதுக்கு முன்னாடி அவன் நண்பனாக பார்த்தேன். என்னுடைய எப்போவுமே என்னோடய முதல் நண்பன் அப்படின்னாக்கா என் ரப்பு மட்டும்தான். எனக்கு அன்றைக்கி நான் எப்படி நான் கஷ்டப்பட்டு ஃபீல் பண்ணி அவன்கிட்ட நான் பேசணும், இன்றைக்கி வரைக்குமே வண்டியில் போகும்போதும் சரி, சும்மா பள்ளிவாசலில் போகிறோம், தொழுகிறோம், துவா கேட்குறோம், மூஞ்சியில் விட்டு வந்துடும்ன்றது இல்லாமல் அன்றைக்கி நான் எப்படி கேட்டனோ இன்றைக்கி பள்ளிவாசலில் உள்ள துவா கேட்டாலும் எனக்கு பிரச்சனைனாலும் நான் வண்டியில் போகும்போதும் சரி, இல்லை தனிமையில் ஏதாவது பேசும்போதும் சரி, தனிமையில் எங்கேயா போகும்போதும் சரி, அன்றைக்கி என் பேச்சை கேட்க யாருமே இல்லை. அன்றைக்கி என் பேச்சை கேட்ட ஒருத்தன் என் ரப்பு மட்டும்தான், என் அல்லாஹ் மட்டும்தான். இன்றைக்கி எனக்கு எந்த பிரச்சனைனாலும் பள்ளிவாசலில் உள்ள நான் கேட்குறத விட நான் வண்டியில் போகும்போது எனக்கு எதாவது கஷ்டம்னாலும், நான் வண்டியில் போகும்போது எனக்கு எதாவது பிரச்சனைனாலும் நான் கேட்குறவன் ஒருத்தன்ட்ட மட்டும்தான். வண்டியில் போகும்போது ஏதாவது ஒரு பிரச்சனை ரொம்ப இதுவாக இருந்துச்சுனாக்கா அவன்கிட்ட நான் பேசிகிட்டே போயிடுவேன். சும்மா அப்படியே வண்டியில் போகும்போது ஏதாவது ஒன்று ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, பேசுகிறதுக்கு ஏதாவது ஒன்று தேவைன்னும் போது நான் அவன்கிட்ட பேசிடுவேன். என் ரப்பு என்னோட இருக்கான்ட்டு நான் அவன்கிட்ட ஏதாவது பேசிகிட்டு இருப்பேன். அதுக்கான பதிலும் நிறைய இடத்துல கிடச்சிருக்கு அல்ஹம்துலில்லாஹ்.
அது ஏன் சொல்கிறேன்னா, அல்லாஹ் எனும் கருணையாளர் அப்படின்ட்டு தான் எனக்கு இப்போ தோணுச்சு. அவன் எவ்வளோ பெரிய கருணையாளனா, இப்போ இங்கே இவ்வளோ பேர் பேசுனாங்க, இஸ்லாத்துக்கு வந்ததுக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்க, இஸ்லாத்துக்கு வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு வாழ்க்கை எவ்வளோ பிரச்சனை வந்துச்சு அப்படின்ட்டு. எல்லார் வாழ்க்கையிலும் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும். இந்த குரானில் சொன்ன ஒரு வசனம் தான், நிச்சயமாக துன்பத்துடன் இன்பம் இருக்கிறது அப்படின்ட்டு. எல்லாருக்கும் ஒரு சோதனையில் கொடுத்தாலும் அல்லாஹ் அதுக்கப்புறம் ஒரு சந்தோஷத்தை நமக்கு வச்சுருப்பான். இப்போ எல்லோரும் சொல்லுவாங்களே, இந்த மாதிரி எனக்கு இதில் தான் எனக்கு ஒரு பாட்டு கேட்டால் அந்த பாட்டில் தான் எனக்கு அவ்வளோ சந்தோஷம் இருக்குது, நிம்மதி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன அதிகமாக சொன்னால் யுவன் ட்ரக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. யுவனோட பாட்டு கேட்டால் எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, யுவனோட பாட்டு கேட்டால் தான் எனக்கு மனசு அவ்வளோ மோட்டிவேஷனாக இருக்குது. ஒரு பாட்டை தேடி எல்லாருமே இன்றைக்கி போயிட்டுருக்கோம். அப்பேற்பட்ட யுவன் சங்கர் ராஜாவே ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பார், நான் பார்த்துருக்கேன், நீங்களும் பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். யுவன் சங்கர் ராஜா சொன்ன வார்த்தை இது, எல்லோரும் உங்கள் பாட்டில் நிம்மதி இருக்குது நிம்மதி இருக்குன்னு அந்த ஒரு ஆங்கர் கேட்குறாரு. யுவன் சங்கர் ராஜா சொன்ன ஒரு வார்த்தை, எல்லோரும் என் பாட்டில் நிம்மதி இருக்குன்றாங்க, எல்லோரும் என் பாட்டு கேட்டால் அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க, ஆனால் எனக்கு நிம்மதி குரானில் தான் இருக்குன்னு யுவன் சங்கர் ராஜா சொல்லியிருக்காரு. எத்தனையோ நாட்கள் இந்த குரானை என் கண்ணீர் நினச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. யுவன் சங்கர் ராஜா ஒரு இன்டர்வியூவில் சொன்ன வார்த்தை இது. எவ்வளோ நாட்கள் இந்த குரானை என் கண்ணீர் நினச்சிருக்கு, எனக்கு என் பாட்டில் எல்லோரும் நிம்மதி இருக்குன்னு சொல்கிறாங்க, ஆனால் எனக்கு நிம்மதி இந்த குரானில் தான் இருக்குன்னு யுவன் சங்கர் ராஜா சொன்ன ஒரு வார்த்தை. ஸோ எதையோ தேடி ஏதோ ஒரு விஷயத்துக்குள்ள நிம்மதியை தேடி நம்ம போயிட்டுருக்கோம். ஆனால் நிம்மதின்றது அங்கே கிடையாது, அது தற்காலிகமானது. நம்ம இறைவன்கிட்ட பேசுகிறது தான், வெற்றியோ தோல்வியோ கஷ்டமோ வேதனையோ எல்லாத்துக்கும் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லிட்டு இறைவன்கிட்ட நம்ம பேசணும். நம்ம இறைவன்கிட்ட பேசுகிறது தான் அல்லாஹ் நேசிக்கிறான். இந்த பாய் சொன்ன மாதிரி நம்ம இறைவன் தேடி நடந்து போனால் அவனை தேடி ஓடி வரான் அப்படின்ட்டு. இறைவன் நம்மளை அவ்வளோ நேசிக்கிறான், நம்மளை அவ்வளோ கருணையை காட்டுறான். நமக்கு ஒரு பிரச்சனை வரும்போது எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் நம்ம யோசிக்கிறதை விட்டுட்டு, எனக்கு மட்டுமா இவ்வளோ கஷ்டம் நம்ம அப்படி நினச்சாலே போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு மட்டும்தான் இந்த கஷ்டம் நம்ம நினைக்காம, எனக்கு மட்டுமா அவ்வளோ கஷ்டம், ஆரம்பத்துலேருந்து எவ்வளோ பேருக்கு எவ்வளோ கஷ்டங்கள் அல்லாஹ் கொடுத்துட்டு தான் இருக்கான். சொர்க்கம் வாஜிபாக்கப்பட்ட நபிமார்களுக்கே அல்லாஹ் அவ்வளோ கஷ்டத்தை கொடுத்துருக்கான். அவ்வளோ ஈஸியாலாம் இந்த உலகத்தில் யாரும் வாழ்ந்துட்டு போயிடல. அப்படி வாழ்ந்துட்டு போனால் அப்படி இன்றைக்கி நம்மளோட தலைவர்களாக இருக்கும் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவ்வளோ கஷ்டங்கள் இருக்கும்போது நாமெல்லாம் இன்றைக்கி ஏமாத்துறோம். நமக்கே அவ்வளோ கஷ்டம், நமக்கே அவ்வளோ கஷ்டம் நம்ம யோசிக்க வேண்டிய அவசியமும் கிடையாது, போட்டு மண்டையை குழப்ப வேண்டிய அவசியமும் கிடையாது. சும்மா நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வருதா, நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வருதா, நமக்கு ஏதாவது ஒரு வேதனை வருதா, நமக்கு சொல்கிறதுக்கு யாருமே இல்லைன்னு நினைக்கிறீங்களா? இறைவன் இருக்கான். நம்ம பேசுகிறதுக்கோ நம்ம சொல்கிறத கேட்குறதுக்கோ இறைவன் ஒருத்தர் இருக்கான், ரப்பு இருக்கான். நீ என்ன பேசினாலும் உன்னை விரட்டி அடிக்க போகிறது கிடையாது. நீ என்கிட்ட கையேந்தாத, நீ போன அவன் சொல்ல போகிறது கிடையாது. நம்ம கூட இருக்கவங்க, நம்ம வீட்டில் இருக்கவங்க ஒரு ஸ்டேஜுக்கு மேலே போயிடுச்சுனாலே எங்கேயா போய் தொலையேன் அப்படின்ற அளவுக்கு போயிடுவாங்க. ஆனால் ரப்பு ஒருத்தன் தான், நீ எவ்வளோ பண்ணாலும் எவ்வளோ பாவம் பண்ணாலும் உனக்கு நான் இருக்கேன், என்கிட்ட நீ கையேந்திக்கலன்னு நல்லா சொல்கிறான். நம்மளை விரட்டி அடிக்காதவன், நம்ம எவ்வளோ பாவம் பண்ணாலும் எவ்வளோ தவறுகள் பண்ணியிருந்தாலும் நம்மளை விரட்டி அடிக்காதவன் ஒருத்தன் மட்டும்தான். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் எவ்வளோ இதுவாக இருந்தாலும் அவன்கிட்ட நம்ம கையேந்தி கேட்குறது தான் இருக்குது. சும்மா பைக்கில் போகும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கா, ரொம்ப டிப்ரெஷனாக இருக்கா, பாட்டை ஆன் பண்ணாமல் அல்லாஹ்கிட்ட அப்படியே பேசுங்க. அந்த நிமிஷம் அல்லாட்ட பேசினா ஒரு நிம்மதி கிடையாது. அந்த நிமிஷம் அல்லாட்ட பேசுங்க. ஏன் அல்லா எனக்கு இந்த பிரச்சனை, எனக்கே இப்போ மனசு கஷ்டமாக இருக்குது, எனக்கு ஏன் இப்படி இருக்குது, நான் என்ன பண்ண, ஏதோ தவறு பண்ணியிருக்கேன், அதனால தான் எனக்கு அந்த கஷ்டம் இருக்குது, அது என்னென்னு எனக்கு உணர்த்து, நான் அதை மாற்றிக்கிறேன் அப்படின்னு அல்லாட்ட கேஷுவலாக பேசினாலே அல்லாஹ் அதை நேசிக்கிறான். நம்ம பேசுகிறத அல்லாஹ் கேட்குறான். நம்ம எதுவும் கேட்க மாட்டோமோ நல்லா கேட்குறான். நம்ம பேச மாட்டோமா அவன்கிட்ட நல்லா பார்க்குறான். ஸோ நம்ம வந்துட்டு கேஷுவலாக பேசினாலே போதுமானதாக இருக்கும். தற்பெருமைன்றது மனுஷன்ட்ட கண்டிப்பாக இருக்கக்கூடாது. பெருமைக்குரியவன் நல்லா ஒருவன் தான். நான் இதை பண்ணிட்டேன் அப்படின்னு காலரை தூக்கிறதுக்கோ, நான் அதை செஞ்சுட்டேன்னு காலை தூக்கிறதுக்கோ இங்கே ஒன்றுமே கிடையாது. ரசூலுல்லாட்ட ஒருத்தவங்க வந்து கேட்குறாங்க, ரசூல்லா சொல்கிறாங்க, யார் மனதில் சிறிதளவு தற்பெருமை இருக்கோ அவங்க சொர்க்கம் நுழைய முடியாது அப்படின்ட்டு. இது ரசூல்லா சொன்னது. தற்பெருமையோ நான் தான்ற ஒரு விஷயமோ ஒரு மனுஷனுக்கு சிறிதளவு இருந்தாலும் அவன் சொர்க்கம் நுழைய முடியாது. கருணையாளர்களுக்கெல்லாம் கருணையான அல்லாஹ் ஒருவன் தான், பெருமைக்குரியவனும் அவன் ஒரு மட்டும்தான். இவர் எல்லாத்தையும் படைத்தவன், நம்ம எல்லாத்தையும் படைத்தவன் அல்லாஹ் ஒருத்தன் தான். இந்த குரானில் இருக்கிற ஒரு வசனத்தை தான் இப்போ சொன்னாங்க. இந்த குரானில் இருக்குது, ஒரு இந்திரியத்துலேருந்து உங்களை படைச்சிருக்கேன்னு அல்லாஹ் சொல்கிறான். ஒரு சின்னதாக ஒரு தண்ணி ஒரு ட்ராப் விட்டுட்டு இந்த தண்ணியில் ஒரு உருவத்தை நீ வரையணும்னா நம்மளால் வர முடியுமா? சும்மா இந்த ஒரு டேபிளில் ஒரு ட்ராப் தண்ணி நம்ம செட்டு விட்டு இதில் ஒரு மனுஷனோட உருவத்தை வரைய முடியுமா? ஒரு வரையத்துக்கே அவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னும் போது அந்த ஒரு இந்திரியத்துள்ள ஒரு இவ்வளோ பெரிய உருவத்தையே அவன் படைக்கிறான்னா அவன் எவ்வளோ பெரியவன், எவ்வளோ பெருமைக்குரியவன் அவன். ஸோ அதனால் நம்ம பெருமைப்படுறதுக்கோ, இதை நான் செஞ்சுட்டேன் இதை நான் பண்ணிட்டேன்னு சொல்கிறதுக்கோ பெருமைப்படுறதுக்கோ நமக்கு ஒன்றுமே கிடையாதுங்க. ஒரு நபித்தர் வந்து ரசூலுல்லாட்ட கேட்டாங்க, இறைத்தூதரே, இந்த இஸ்லாமோட சிறப்புனா என்னன்னு சொல்லுங்க அப்படின்னோடனே அதுக்கு ரசூல்லா ரெண்டு விஷயம் சொல்கிறாங்க. இஸ்லாத்தோட சிறப்புனா பசித்தோருக்கு உணவளிப்பது, தெரிந்தவருக்கும் தெரியாதவருக்கும் சலாம் சொல்வது. அதான் சொல்லுவாங்க, அண்டை வீட்டார் பசியில் இருக்கும்போது நம்ம நல்லா அப்படியே வாசனை பொங்க பொங்க சாப்பிடக்கூடாது. பசித்தோருக்கும் நம்ம உணவளிக்கணும், தெரிந்தவங்களுக்கும் தெரியாதவங்களுக்கும் சலாம் சொல்லணும். இன்றைக்கி பள்ளிவாசலில் தொழுதுட்டு அறக்க பறக்க ஓடி வரும், எதையோ ஒரு பயங்கரமாக பார்த்துட்ட மாதிரி இருக்கிறவங்க பக்கத்தில் இருக்க யாரும் கூட பார்க்காம அறக்க பறக்க வெளியே ஓடி வரும். ஒரு 4 பேரை பார்த்து சலாம் சொல்கிறது. இப்போ பள்ளிவாசல் விட்டு வெளியே வரோமா, பார்த்து ஒரு 4 வார்த்தை சலாம் சொல்கிறது. சலாம் சொல்ல முந்துகள்னு சொல்லியிருக்காங்க. சலாம் சொல்கிறது அஸ்ஸலாமு அலைக்கும் சொன்னால் 10 நன்மை, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹின்னு சொன்னால் 20 நன்மை, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துன்னு சொன்னால் 30 நன்மைகள். அல்லாஹ் அந்த கருணையை அப்படியே தூவி விட்ருக்கான். அதை பல நன்மைகள் நம்ம மேலே தூவி விட்ருக்கான். அது அங்கங்கே நம்ம ஒரு சில விஷயங்கள்லாம் செஞ்சு அதை பொறுக்கி வச்சுக்க வேண்டியதான். அது நாளைக்கு மறுமையில நமக்கு அது பயன்படும். அங்கங்கே நம்மக்கிட்ட தான் அல்லாஹ் அதை செதற விட்ருக்கான் அந்த நன்மைகளை. அதை சின்ன சின்ன விஷயங்களை பண்ணி அதை நம்ம பொறுக்கி வச்சுக்கணும். அதை அப்படியே பொறுக்கி வச்சுக்கிட்டா நாளைக்கு நன்மையில் அதுக்கு நமக்கு ஒரு ஏதோ ஒரு 99 நன்மைகள் பண்ணிட்டு ஏதோ ஒரு நன்மையினால் நம்ம நரகத்துக்கு போக வேண்டிய வாய்ப்புக்கு அதிகமாக இருக்குது. ஸோ இந்த ஒரு விஷயத்தை, இந்த சலாம் நம்ம சொல்லியிருந்தா நீங்கள் இந்த 100வது நன்மை நம்ம வந்திருக்குமேன்ற ஒரு விஷயத்துக்கு நம்ம இடம் கொடுத்துடக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணி நம்ம நன்மைகளை சேர்த்துக்க முடியுமோ அவ்வளோ சேர்த்துக்க வேண்டியதான். பெரிய பெரிய விஷயங்கள்னாலும் சின்ன சின்ன விஷயங்கள் என்னென்ன நன்மைகள் இருக்கோ அதெல்லாம் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லதாக இருக்குது. ஒரு ஆக்சிஜன் இப்போ ஒரு அல்ஹம்துலில்லாஹ் சொல்கிறோம் அப்படின்னாக்கா அது சும்மா இருக்கும்போது அதை சொல்லிக்கலாம் அல்ஹம்துலில்லாஹ். வண்டியில் போகும்போது அல்ஹம்துலில்லாஹ் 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 சொல்லிக்கலாம்.
ஒரு ஆக்சிஜனுக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மூச்சு பிரச்சனைனால ஒரு சில மணி நேரத்துக்கு அந்த ஆக்சிஜனை சுவாசிக்கிறதுக்கு 5000 6000 செலவாகுதுன்றாங்க. பணம் இருக்கிறவனே திணறான். ஒரு 2 மணி நேரத்துக்கு 1 மணி நேரத்துக்கு அந்த 5000 ஆகுது. இப்போ ஒரு நாளைக்கு எவ்வளோ மணி நேரம் இருக்குது, அப்போ அந்த ஆக்சிஜனுக்கு எவ்வளோ செலவு பண்ண வேண்டியிருக்கும். ஆனால் நீங்கள் நம்ம சாதாரணமாக அந்த மூச்சை இழுத்து விட்டுருக்கோம். அது அல்லாவோட பெரிய நியமத்து. அதுக்கு நம்ம அல்ஹம்துலில்லாஹ் சொல்லலாம். சும்மா வண்டியில் போகும்போது அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், அந்த அல்ஹம்துலில்லாஹ் சொன்னாலும் அதுக்கு ஒரு நன்மை இருக்குது. லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னால் அதுக்கு ஒரு நன்மை இருக்குது. சுப்ஹானல்லாஹ் சொன்னால் அதுக்கு ஒரு நன்மை இருக்குது. இந்த மாதிரி பல நன்மைகள் இருக்குது. இப்போது ஒரு சாப்பிட்டு துவா சொன்னால் அதுக்கு ஒரு நன்மை, கண்ணாடி பார்க்கும்போது துவா சொன்னால், இது எல்லாத்துக்கும் அல்லாஹ்க்கு நன்றி செலுத்துறது தான். இந்த என் உள்ளத்தை அழகாக, என் உருவத்தை அழகாக, என் உள்ளத்தை அழகாக்க அல்லாஹ். கண்ணாடி பார்க்கும்போது துவா சொல்லலாம். இது எல்லாமே நம்ம அல்லாஹ் நமக்கு படைச்சதுக்கோ அல்லாஹ் நமக்கு இதை கொடுத்ததுக்கோ நன்றி செலுத்துறது மாதிரி தான். இது எந்த ஒரு விஷயமும் பண்ணாலும் எந்த ஒரு விஷயம் சொன்னாலும் ஒவ்வொரு இதுவாக ஒரு நன்மை நம்ம கொடுக்க போகுது. இது எதுவுமே நமக்கு ஒரு வீண் விரயம் கிடையாது. இப்போ இதை நான் சொன்னதுனால எனக்கு இதில் என்ன கிடச்சிட போகுதுன்னு நமக்கு கிடையாது. இது நம்ம சொல்கிற ஒவ்வொரு விஷயமும் நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் கிட்ட ஒரு அந்த கூலி இருக்குது. நீ என்ன பாவம் பண்ணாலும் அதுக்கான கூலியும் அல்லாஹ் கொடுக்குறான். நீ என்ன தவறு பண்ணாலும் அதுக்கான கூலி அல்லாஹ் கொடுக்குறான். நம்ம இப்போ இஸ்லாத்துக்கு நம்ம வந்துட்டோம். இப்போ நம்ம திரும்ப போனால் யார் நம்மளை என்ன கேட்க போகிறான்? யாராவது கேட்க போகிறாங்களா ஏன் இப்போ இதை விட்டு போயிட்டேன்னு? யாருமே நம்மளை கேட்க போகிறது கிடையாது. நம்ம அல்லாஹ் முழுசாக நேசித்தோம், அவன் நம்மளை அதை விட முழுசாக நேசிக்கிறான். நாம் அவனை எவ்வளோ நேசிக்கிறோமோ அதை விட அதிகமாக அவன் நம்மளே நேசிக்கிறான். இப்போ உதாரணத்துக்கு ரசூல்லா காலத்தில் வந்த எவ்வளோ சகாபாக்கள் இருக்காங்க. எனக்கு பின்னாடி ஒரு தூதர் இருந்தால் நீங்கள் தான் அடுத்த தூதராக இருப்பீங்கன்னு ரசூல்லா உமரை பார்த்து சொன்னாங்க, உமர் அலி அல்லாஹ் பார்த்து சொன்னாங்க. அப்படியெல்லாம் வாழ்ந்த சகாபாக்கள்லாம் எவ்வளோ பேர் இருக்காங்க. ஆனால் அல்லாவோட நாட்டம் தான் பிலால் அலி அல்லாஹ்வுவை பாங்கு சொல்ல வச்சுது. உமர் அலி சொல்லி வச்சிருக்கலாம், இல்லை அங்கே வாழ்ந்த பெரிய பெரிய சகாபாக்களை சொல்லி வச்சிருக்கலாம். ஆனால் அல்லாஹ் அந்த ஒரு பாக்கியத்தை யார் கொடுத்தான்? கருப்பு நிறத்தில் அடிமையாக இருந்த ஒருத்தரை இஸ்லாத்துக்கு வந்தார், பல வேதனைகளை தாங்கினார். அவர் உயிரே போய்டுன்ற இதில் மிரட்டின போது கூட அந்த இஸ்லாம் மார்க்கத்தை அவர் விடலை. அவ்வளோ அல்லாஹ் அவர் நேசித்தார். அந்த நேசத்துக்கான பதில் அல்லாஹ் எங்கே வச்சான்? இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக பாங்கு சொல்லக்கூடிய, என் வாழ்க்கையில் இந்த மாற்றம் அதனால தான் வந்துச்சு. இந்த உலகம் ஃபுல்லாக பாங்கு கேட்கக்கூடிய ஒரு பாக்கியம் இருக்குல்ல, இந்த உலகம் ஃபுல்லாக அந்த ஒரு பாங்கால் தான் இன்றைக்கி பள்ளிக்கு தொழுகைக்கே போகிறோம். அப்படி ஒரு கண்ணியத்தை அல்லாஹ் யார் கொடுத்தான்? பெரிய பெரிய சகாபாக்களுக்கோ இல்லை பெரிய பெரிய பணக்காரர்களுக்கோ அல்லாஹ் கொடுக்கல. கருப்பு நிறத்தில் அடிமையாக இருந்த ஒருத்தனுக்காக, கருப்பு நிறத்தில் அடிமையாக இருந்து அல்லாவை நேசித்து அல்லாவுக்காகவே தான் வாழ்க்கையை வாழ்ந்த ஒரு கருப்பு அடிமையாக அந்த பிலால் ரலி அல்லாஹ்வுக்கு தான் அந்த வாய்ப்பு அல்லாஹ் கொடுத்தான். அல்லாஹ் நினச்சிருந்தா யாருக்குன்னு அதை கொடுத்துருக்கலாம். ஆனால் அல்லாஹ் யார் கொடுத்தான்? அவரு தான் கொடுத்தான். ஸோ அல்லாஹ் நம்ம எவ்வளோ நேசிக்கிறோமோ அதை விட அல்லாஹ் நம்மளை நேசிக்கிறான். இப்போது ஒரு சின்ன சின்ன விஷயம்லாம் பண்ணிவிட்டு ஒரு சின்ன தவறு பண்ணிட்டா கூட அப்படியே யாராவது பார்க்குறாங்கன்னு நவுந்து போயிடலாம். இந்த பண்ணிட்டோம் யாரும் பார்க்கல அப்படின்னு நம்ம நவுந்து போயிடலாம். நாளைக்கு மறுமை நாளில் அல்லாஹ் பார்வையிலேருந்து தப்பிக்க முடியாது.
அல்லாஹ்க்கு தெரியாமல் நீ எந்த வழியிலையும் போக முடியாது, அல்லாஹ்க்கு தெரியாமல் நம்ம சொர்க்கத்துக்கு போக முடியாது. அல்லாஹ் பார்த்துட்ருக்கான். அல்லாஹ்வை தாண்டி தான் அல்லாஹ் பார்க்கவே மாட்டேன்னு சொல்கிற நபர்களும் இருக்காங்க, ஒரு சில சாபத்துடைய நபர்களும் இருக்காங்க. நீ அல்லாஹ் இன்றைக்கி மனுஷங்க மத்தியில் நம்ம ஒரு தவறு பண்ணிவிட்டு இவங்க பார்க்கல அப்படியே போயிடலாம் நம்ம நினச்சிக்கலாம். ஆனால் இது எல்லாத்தையும் அல்லாஹ் பார்த்துட்ருக்கான். அல்லாஹ்க்கு நாளைக்கு மறுமை நாளில் நம்ம அல்லாஹ் முன்னாடி நிற்கும் போது அல்லாஹ் பார்க்கலன்னு இப்படி போயிடலாம் இப்படி போயிடலான்னு எங்கேயுமே நம்ம நகர முடியாது, எங்கேயுமே ஒதுங்க முடியாது. அல்லாஹ்வோட பார்வையை தாண்டியோ அல்லாஹ்வோட வார்த்தைகளை தாண்டி நம்ம ஒரு இன்ச்சு நம்மளால் நகர முடியாது. எப்படி பிறந்தோமோ அதே நிலையில் நம்ம போய் அல்லாஹ்வை பார்க்க தான் போகிறோம். அந்த எச்சத்துடனும் அந்த எண்ணத்துடனும் நம்ம வாழணுன்றது தான் அல்லாஹ் நம்ம கட்டளையிட்டிருக்கிறது. கடைசியாக ஒன்று சொல்லிக்கிறேன், ஒவ்வொரு விஷயத்துலையும் அல்லாஹ் ஒரு சிறப்பு வச்சுருக்கான். இப்போ ஆண் பிள்ளைகள் பிறந்தால் சிறப்புன்னு நச்சது நல்லா எங்கேயா சொல்லியிருக்கானா? ஆண்களை நச்சதுன்னு சொல்லியிருக்கானா? பெண் பிள்ளைகள் பிறந்தால் சாபம், பெண் பிள்ளைகள் பிறந்தால் ஒரு ஒரு சாபம், ஒரு பிரச்சனைன்னு நினச்ச காலத்திலேயே பெண் பிள்ளைகள் நச்சதுன்னு நல்லா சொல்லியிருக்கான். எங்கேயுமே ஆண் பிள்ளைகள் பிறந்தா நச்சதுன்னு நல்லா சொல்லலை, பெண்களை தான் நல்லா நச்சதுன்னு சொல்லியிருக்கான். இந்த மார்க்கத்தில் தப்பு சொல்கிறவங்களுக்கு, இந்த மார்க்கத்தில் பெண் அடிமைத்தனம் இருக்குது, பெண்களை அந்த மார்க்கத்தில் இது பண்ண மாட்டாங்க, கட்டாயப்படுத்தி இது பண்ணுறாங்கன்னு சொல்கிறவங்களுக்கு அல்லாவே சொல்கிறான், பெண் பிள்ளைகள் பிறந்தால் நற்செய்தி அப்படின்ட்டு. யார் ஒரு பெண் பிள்ளை, ரெண்டு பெண் பிள்ளைகள் பிறந்தாலும் பெண் பிள்ளை பிறந்தாலும் அவங்க சொர்க்கத்துக்கு கட்டாயமாக்கப்பட்டவங்க. யார் பெண் பிள்ளைகளை பெற்று அவங்க நல்ல கல்வியை கொடுத்து நல்ல முறையில் அவங்க நிக்கா பண்ணி வச்சுருக்காங்களோ அவங்கெல்லாம் கட்டாயமாக சொர்க்கம் வாஜிபாக்கப்பட்டவன்னு நல்லா சொல்கிறான். இந்த மாதிரி பல விஷயங்கள் பல சிறப்புகள் இந்த இடத்துல நமக்கு இந்த மார்க்கத்தில் நமக்கு இருக்குது. ஸோ அல்லாவை நம்ம எவ்வளோ நேசிக்கிறோமோ அல்லாஹ் அதை விட நமக்கு அதிகமான நேசத்தை கொடுப்பான். யாரெல்லாம் நம்மளை கேவலமாக நினைக்கிறாங்களோ, யாரெல்லாம் நம்மளை இவனோட வாழ்க்கை அவ்வளோதான் முடிஞ்சிட்டுன்னு யாரெல்லாம் நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு மத்தியில் அல்லாஹ் நம்மளை நல்ல இடத்துல வைப்பான்றது இதை நான் முழுசாக நம்புகிறேன். இது பல இப்போ பிலால் ரலி அல்லாஹ் அவனோட வாழ்க்கையில் நடந்திருக்கு. அல்லாஹ் அதெல்லாம் நமக்கு அத்தாட்சியாக தான் காட்டுறான். நீ உன்னை இப்படி சொல்கிறாங்களா, அது இவங்க இவங்களை பாரு, இவங்கள எங்கே வச்சிருக்கேன்னு பாரு, உன்னை இவங்க இப்படி சொல்லிட்டாங்களா, இதுக்கு முன்னாடி இவங்களை எப்படி நடந்து, உனக்கு இப்போ உனக்கு பிரச்சனை இருக்கா வாழ்க்கையில், ஒரு ஏதோ ஒரு நோயில் கஷ்டப்படுறியா, ரசூல்லா கடைசி காலத்தில் கடுமையான வயிற்றுல தான் கஷ்டப்பட்டாங்க. இந்த மாதிரி எல்லாத்துக்கும் எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் குழந்தை இல்லையா, நபிமார்களுக்கே குழந்தை இல்லாமல் இருந்திருக்கு. இந்த மாதிரி யாருக்கு என்ன பிரச்சனைனாலும் அதுக்கு ஒரு அல்லாஹ் ஒரு அத்தாட்சி வச்சுருக்கான், இந்த நபிமார்களுக்கு இந்த பிரச்சனை வந்திருக்கு அப்படின்ட்டு. ஸோ எந்த பிரச்சனை வந்தாலும் எந்த கஷ்டம் வந்தாலும் அல்லா இடத்துல கையேந்துவோம், அல்லாவோடையும் முழுசாக நம்புவோம். அல்லாஹ் எல்லாருக்கும் போதுமானவனாக இருப்பான். வாய்ப்பில் தனக்கு நன்றி கூறி எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.